இயற்கையை நேசிப்போம், இயற்கையாய் வாழ்வோம். நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது மக்கள் மருத்துவம் வலைதள தொலைக்காட்சி, இயற்கை மருத்துவம் மற்றும் மாற்று மருத்துவ நிபுணர் மருத்துவர் இளந்தமிழ் இப்ராஹிம் பேசுறேன். என்னுடைய பழைய வீடியோ புதிய வீடியோ ரெண்டு முதல் முறையாக பார்க்குறோம். கீழே இருக்கிற பெல் பட்டன் பக்கத்துல இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க, ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் ஷேர் பண்ணுங்க. நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூட்டு வலி பிரச்சனை வந்து பாதிப்பு அதிகமா இருக்குது, அதுக்கு என்ன பண்ணலாம்? இன்னைக்கு வந்து நம்ம நாட்டு அளவுல பாத்தீங்கன்னா சர்க்கரை, பிபி, தைராய்டு எந்த அளவுக்கு மக்களுக்கு பாதிப்பு இருக்கோ அந்த அளவுக்கு மூட்டு வலி பிரச்சனை இருக்கு. இன்னும் சொல்ல போனா நான் சொன்ன இந்த 3 பிரச்சனையும் இல்லாதவங்களுக்கு கூட மூட்டு வலி பிரச்சனை இருக்குது. ஆனா இது எல்லாத்துக்குமே அடிப்படை என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா சில காரணங்கள் தான். அதிகமா மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்க, சிறு வயசுல இருந்து யாரெல்லாம் அதிகமா மருந்து மாத்திரை சாப்பிட்றாங்களோ அவங்க எல்லாருக்குமே மூட்டு வலி வந்துருது. சரி, இல்ல சார் நான் சாப்பிட்டதுல அப்படி இருந்து ஏன் எனக்கு மூட்டு வலி வருது அப்படின்னு பார்த்தா ஊட்டச்சத்து குறைபாடு, இல்ல உடம்புக்கு வேலை கொடுக்காம இருக்கிறது. இதை தாண்டி எல்லாத்த விட முக்கியமான காரணம் பாத்தீங்கன்னா டிப்ரெஷன், மன உளைச்சல் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு மூட்டு வலி வந்துருது. இதுக்கு நிறைய வீட்டு குறிப்புகள், நிறைய வந்து பயிற்சிகள், நிறைய வந்து உணவுகள் நிறைய நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம் மக்கள் மருத்துவத்துல. இப்ப அதற்காக என்ன பண்றோம்னா நம்ம மக்கள் மருத்துவத்தின் சார்பாக மூலிகையில வந்து ஒரு சில பொருட்கள் தயாரிச்சு கொடுக்குறோம். ஒரு 15-20 நாள்லயே நல்லா மாற்றம் வர மாதிரி ஒரு 3 பொருள், அதாவது சர்க்கரைன்னு வருது, அதாவது மின்னல் சர்க்கரைன்னு பாத்தீங்கன்னா மின்னல் கொடி சர்க்கரைன்ற பேர்ல காலையில வெறும் வயிற்றுல சின்ன ஸ்பூன் மாதிரி உள்ள வச்சிருப்பேன், அப்படி போட்டு எச்சில் கலந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டுருந்தோம். இது வந்து 20 நாளைக்கு வரும். அடுத்தது பாத்தீங்கன்னாக்க மூலிகையிலே வந்து நம்ம வந்து மூலிகை மாத்திரை மாதிரி பண்ணிருக்கோம். அது வந்து ஒரு 40 மாத்திரை இருக்கும். காலை இரவு 2 வேளையும் சாப்பாட்டு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் சாப்பிடுற மாதிரி. இது இல்லாம இரவுல தேய்க்கிறதுக்கான தைலம் நல்லா தேய்ச்சி கொடுக்கணும். ரொம்ப பாதிப்பு இருந்தால் லைட்டா சூடு பண்ணி தேய்ச்சி கொடுக்கலாம். காலையில இடுப்பு கீழே சுடு தண்ணி வச்சு குளிச்சுக்கணும். இந்த மாதிரி இதோட சேர்த்து மதியம் கொஞ்சம் கீரை சாப்பிட்டுக்கிட்டு தினமும் ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு வந்தா நல்ல ஒரு வாரம் 10 நாளே நல்ல மாற்றம் வரும். நிறைய பேர் நம்ம கொடுத்து நல்ல மாற்றங்கள் வந்திருக்குது. அதை மீறி வரல அப்படின்னா அவங்க கொஞ்சம் பயிற்சிகளை அதிகப்படுத்திக்கிட்டு திரும்பவும் மருந்துகள் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு சப்ளிமெண்ட்ரி தான். இது வந்து மெடிசனா பார்க்க கூடாது, ஒரு மூலிகை சப்ளிமெண்ட்ரி மாதிரி. நம்ம உடம்புல இருக்கிற அந்த மூட்டுக்கான டெபிசியன்சி வரும்போது அதற்கான ஒரு மாற்று மூலிகை பொருள் தான் இது. எந்த வயதுல சார் எடுக்கலாம்? எல்லாருமே எடுக்கலாம். ஆண்கள், பெண்கள், சிறு வயதில் கூட சில பேருக்கு இருக்கலாம், 20 வயசுல முட்டி வருதுல எடுக்கலாம். ஒன்றும் பக்க விளைவு பின் விளைவு கிடையாது. சரி, மாதவிடாய் காலங்கள்ல மட்டும் பெண்கள் எடுக்க வேண்டாம். ஏன்னா அந்த 3 நாள் முன்னாடி 3 நாள் பின்னாடி 3 நாள் அந்த மாதிரி வருது இல்லையா, அந்த காலங்கள்லாம் நம்ம எடுக்க வேணாம். ஏற்கனவே உடம்பு வந்து ஏற்கனவே ஒரு கிளீனிங் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கு இல்லையா, அந்த நேரங்கள் இது எடுக்க வேண்டாம். மற்றபடி எல்லா காலங்களும் எடுக்கலாம். இந்த வயதானவர்கள் எல்லார் வீட்லயும் இருக்க வேண்டிய முக்கியமான மூலிகை பொருட்கள் இது எல்லாமே. இது அப்படியே செட்டா கொடுப்பேன் நான், செட்டா கொரியர்ல அனுப்பிச்சுடுவேன். எந்த பின்விளைவு பக்க விளைவு எதுவுமே கிடையாது. அருமையான ஒரு மூலிகை மருந்து இது. தேவைப்படுறவங்க இந்த வீடியோல ஏதோ ஒரு மூலையில என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஓடிட்டு இருக்கும் பாருங்க. நீங்க அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மாதிரி மூட்டு வலிக்காக வந்து ஸ்பெஷலா ஒரு பேக் போட்டுருக்கீங்களா, அது விவரங்கள் அனுப்புங்கன்னு சொல்லுங்க.